இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. அருள்மிகு ஸ்ரீ மகா குலுமா விளக்காளியம்மன் மாசி களரி உற்சவ விழாவை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை. ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை அருகே உள்ள லட்சுமிபுரம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மகா குலுமா விளக்காளியம்மன் ஆலயத்தில் மாசி களரி உற்சவ விழாவை முன்னிட்டு கோவில் நிர்வாகத்தினர் பாமக நகர செயலாளர் லோகநாதன் தலைமையில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு ஏற்றி பூஜையில் ஈடுபட்டனர். பூஜையில் ஈடுபட்டவர்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதல் பரிசாக 1 கிராம் தங்க காசு வழங்கப்பட்டது. மற்றும் மின்விசிறி, பாத்திரங்கள் என 10 நபருக்கு கோவில் நிர்வாகத்தினர் கீழக்கரை பாமக நகர செயலாளர் லோகநாதன் வழங்கினார். வணக்கம்.
மாங்கல்யம் காப்பாள் சிவசக்தி. மங்களம் காப்பாள் சிவசக்தி. நம் மாங்கல்யம். என்னையே கொண்டு வந்தா. வந்துடு வந்திடு பத்தாட்டி என்ன செல்வம் பத்த முடி மாரியம்மா தன்னானே மாறி அம்மையே வா வா ஆதிசக்தி வா வா. அண்ணா வருகிறாள் அன்னை சக்தி வருகிறாள் வருகிறாள் மரண நீக்கி அருள் வழங்க மறுவரசி வருகிறாள். குருவராய மங்களம், தத்தாத்திரேயாய மங்களம், ரகுவராய மங்களம், வேணுகிருஷ்ண மங்களம்.
எல்லாருக்கும் நாம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். எல்லாரும்.
இருங்க இருங்க.
ஏற்கால வந்து.
சொல்லு.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.